வணக்கம் உறவுகளே. எங்கள் ஊர் குளத்தூரில் பாருங்கள், கோயில் எவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்காங்கன்னு. ஆக்சுவலாக நேற்று வைகுண்ட ஏகாதசி, மூணு நாளாக இந்த அலங்காரம் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள் மக்களே. ஸோ மனசில் என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி அலங்காரத்தை பார்க்குறம்போது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையாவே ரிலாக்ஸ் ஆகும் நம்ம மைண்டு.
ஓம் செல்வாம்பிகையே போற்றிவோம். ஓம் பேச்சாயம்பிகையே போற்றிவோம். ஓம் பெரியாச்சி அம்பிகையே போற்றிவோம். ஓம் யோகினி அம்பிகையே போற்றிவோம். ஓம் மோகினி அம்பிகையே போற்றிவோம். ஓம் டாகினி அம்பிகையே போற்றிவோம். ஓம் பத்ரகாளி அம்பிகையே போற்றிவோம். ஓம் பிடாரி அம்பிகையே போற்றிவோம். ஓம் சூர்யாம்பிகையே போற்றிவோம். ஓம் காளியாம்பிகையே போற்றிவோம். ஓம் மாரியாம்பிகையே போற்றிவோம். ஓம் திரிசூலாம்பிகையே போற்றிவோம். ஓம் திரிசூலாம்பிகையே போற்றிவோம். ஓம் மங்களகாம்பிகையே போற்றிவோம். ஓம் பகவதி அம்பிகையே போற்றிவோம். ஓம் பைரவி அம்பிகையே போற்றிவோம். ஓம் சாமுண்டி அம்பிகையே போற்றிவோம். ஓம் கார்த்திகேய அம்பிகையே போற்றிவோம். ஓம் மாதவரி அம்பிகையே போற்றிவோம். ஓம்
கோபுரத்தோட அந்த கோபுரத்தோட டெக்கரேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஜெகஜோதியாக தெரியுது. சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். வந்தீங்க, நாலு மாதம் தான் ஆச்சு. இன்றைக்கி சொ இன்றைக்கி இன்னையோட அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ நாளாக கோயில் ஓப்பனில் இல்லையா, சனிக்கிழமை சனிக்கிழமை ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ நேற்று சாயந்தரம் கொடை. ஸோ நேற்று சாயந்தரம் கடைகள்லாம் போட்டிருந்தாங்க நேற்று வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு. ஸோ நேற்று நைட்டே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க போல். ஓகேங்க, ஓகே ஓகே. நேற்று நைட்டே காலி பண்ணிட்டாங்க பாருங்கள், இடமே வெறிச்சோடியாக இருக்குது. இப்போ இன்றைக்கி காலையில் அஞ்சு மணி, இந்த வீடியோ எடுக்கிறம்போது காலையில் அஞ்சு மணிங்க. காலையில் சனிக்கிழமை பதினொன்றாம் தேதி. நல்லா இருக்குல்ல டெக்கரேஷன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பழமையான கோயிலாக இருந்தாலும் அது பழைய கோயிலை பார்க்குறதுல ஒரு தனி அழகு இருக்குது, தனி ரசனை இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பழசு. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thank you, thank you.